அஸ்ஸலாமு அலைக்கும். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய கேள்வி பதில். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த மாதம் பிறந்தார்கள்? A Muharram, B Rajab, C Rabiul Awwal, D Ramadan. பதில் ரபியுல் அவ்வல். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஆண்டு பிறந்தார்கள்? ஏ கிபி 550, பி கிபி 571, சி கிபி 562, டி கிபி 580. பதில் கிபி 571. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த கிழமையில் பிறந்தார்கள்? ஏ திங்கட்கிழமை, பி புதன்கிழமை, சி சனிக்கிழமை, டி வியாழன்கிழமை. பதில் திங்கட்கிழமை. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தந்தை பெயர் என்ன? A Abdullah, B Abdul, C Abdul Muttalib, D Abu Lahab. விடை அப்துல்லாஹ். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தாயார் பெயர் என்ன? A Khadija, B Amina, C Aisha, D Suraiya. விடை ஆமினா. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இடம் எது? A Mecca, B Medina, C Sham தேசம், டி ஜெருசலம். விடை மக்கா. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாட்டனார் பெயர் என்ன? A Abdullah, B Abdul Aleem, C Abdul Muttalib, D Abdul. விடை அப்துல் முத்தலீஃப். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தந்தை எப்பொழுது காலமானார்கள்? ஏ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறப்பிற்கு முன், பி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஆறாவது வயதில், சி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் 8 வயதில், டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த 10 நாட்களில். விடை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறப்பிற்கு முன்பு. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தாயார் எப்பொழுது காலமானார்கள்? ஏ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் 10 வயதில், பி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஆறாவது வயதில், சி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் 8 வயதில், டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த 10 நாட்களில். விடை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஆறாவது வயதில். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனை வயதில் வியாபாரத்திற்காக சிரியா சென்றார்கள்? ஏ 10 வயதில், பி 12 வயதில், சி 14 வயதில், டி 20 வயதில்.
பதில் 12 வயதில். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முதல் மனைவி யார்? ஏ கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா, பி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, சி சவுதா ரலியல்லாஹு அன்ஹா, டி ஹஃப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா. விடை கத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். கத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் செய்யும்போது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வயது என்ன? ஏ 25, பி 24, சி 20, டி 27. விடை 25 வயது. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவிமார்கள் எத்தனை பேர்? ஏ 11 பேர், பி 10 பேர், சி 7 பேர், டி 4 பேர். பதில் 11 பேர். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எத்தனை மகன்கள்? ஏ 3, பி 4, சி 6, டி 2. பதில் 3 பேர். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பேர குழந்தைகள் எத்தனை பேர்? ஏ 12, பி 14, சி 10, டி 8. பதில் 8 பேர். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் எந்த வயதில் அவர்களுக்கு நபித்துவம் கிடைத்தது? ஏ 40 வயதில், பி 25 வயதில், சி 20 வயதில், டி 12 வயதில். விடை 40 வயதில். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முஹம்மது என்னும் பெயர் எத்தனை முறை குர்ஆனில் வந்துள்ளது? ஏ 4 முறை, பி 2 முறை, சி 6 முறை, டி பல முறை. பதில் 4 முறை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனை முறை ஹஜ் மற்றும் உம்ரா செய்தார்கள்? ஏ ஹஜ் ஒரு முறை, உம்ரா 4 முறை, பி ஹஜ் 4 முறை, உம்ரா ஒரு முறை, சி ஹஜ் மற்றும் உம்ரா பல முறை, டி ஹஜ் 5 முறை, உம்ரா 2 முறை. பதில் ஹஜ் ஒரு முறை, உம்ரா 4 முறை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த வயதில் காலமானார்கள்? ஏ 65, பி 63, சி 60, டி 64. பதில் 63 வயதில் காலமானார்கள்.